நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கும்பராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ராசி அதிபதி ராசியிலே வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீங்க வந்து ஒரு வேலை ஒண்ணு செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா கூட பார்த்துக்குவோம், மெதுவா செஞ்சுக்குவோம், அப்புறம் செஞ்சுக்குவோம். இல்ல அப்படின்னா யாராவது ஒரு வேலை ஒன்று சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு இவங்களுக்கு ஏன் நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனோநிலை வரும். தயவு செய்து அந்த மனோநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி மாத்திட்டீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமா நின்று எல்லாமே செஞ்சு கொடுப்பார். இல்ல அப்படின்னா இது மாதிரியே, ஏன்னா ராசி அதிபதி வக்ரகதியில இருக்கிறதுனால இது மாதிரியே நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வேலை செய்யற இடத்துலையும் சரிதான், உங்களுடைய குடும்பத்திலும் சரிதான், உங்க மேல இருக்கிற மதிப்பு எல்லாமே வேற மாதிரியா மாறிடும். ஆனா அந்த மனோநிலை வரும். அந்த மனோநிலையை வந்து நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா வேற லெவல்ல வந்து உங்களுடைய லெவலே வந்து வேற மாதிரி மாறிடும். சனி பகவான் வந்து உங்களை வந்து மாத்தி கொடுத்துருவார். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லா விஷயத்தையும் வந்து மாத்தி செஞ்சு கொடுத்துருவார் சனி பகவான். அது மாதிரி உங்களுடைய மனோநிலையை வந்து நீங்க மாத்திக்கோங்க. சுறுசுறுப்பா வந்து எல்லா வேலைகளையும் பாருங்க, சந்தோஷமா எல்லா வேலையும் பாருங்க. குடும்பத்திலையும் சரிதான், நீங்க வேலை பார்க்குற இடத்துல சரிதான், ஐயோ இந்த வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு அப்படி தயவு செய்து நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த வேலை செய்யறதுனால நம்முடைய குடும்பத்திற்கு லாபம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு அமௌண்ட் கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுத்தோம்னா மிகப்பெரிய அளவுல உதவிகரமா வந்து அந்த குடும்பத்துக்கு இருக்கும் இல்லையா? அப்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு போறதே ரொம்ப கஷ்டமா இருந்துட்டு இருக்குப்பா அப்படி தயவு செய்து நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி நினைச்சீங்கன்னா குடும்பத்துல சின்ன சின்ன சிரமங்கள் வரும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாருங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது கும்பராசிக்காரங்களுக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைகள் வரும். ஆனா நான் சொன்னேன் இல்லைங்களா, இது மாதிரி உங்களுடைய மனோநிலையை மாத்திக்கோங்க. மனோநிலையை மாத்திட்டீங்கன்னா ஏற்றங்கள் வரும், மாற்றங்கள் வரும், தொழில முன்னேற்றங்கள் வரும், லாபங்கள் உங்களை தேடி வரும், எதிர்பாராத லாபங்கள் எல்லாமே தேடி வரும். பெண்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல பெண்களை வந்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க, அவங்க மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ராசி அதிபதி வந்து ராசியில வக்ரம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கொடுக்க போறாரு. அந்த சுக்கிர பகவான் வந்து நல்ல சிறப்பான ஒரு ஆட்சி பலத்தோட இருக்கார். அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. முயற்சிகளுக்கு பக்கபலமா நிக்க போறாருங்க சுக்கிர பகவான். அப்போ இந்த டயத்துல புதுசா ஒரு தொழில் தொடங்கணுமா, அந்த தொழில் தொடங்குற விஷயத்தை வந்து தைரியமா தாராளமா இறங்குங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தைகளையும் சரிதான், எல்லா விஷயத்திலுமே சரிதான். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது, அப்புறம் அந்த பேச்சுவார்த்தைகளை வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி பேசுறது, இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஒதுக்கிடுங்க. ஓகேங்களா? நம்ம லைஃப் வந்து வேற லெவல்ல மாறப்போகுது, பெரிய லெவல்ல முன்னேற்றத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் திங்கிங் கூட நீங்க போய் ஒரு வேலையில் பார்க்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு பக்கபலமா நின்று எல்லா விஷயத்தையுமே செஞ்சு கொடுத்துருவார். இந்த வாரத்துல 23ஆம் தேதி வந்து தாயின் மூலமாக, தாயின் சொத்துக்கள் மூலமாக எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தாயினுடைய அன்பும் ஆதரவும் வந்து இந்த டயத்துல கிடைக்கும். தாயின் மூலமாக வந்து உங்களுடைய தாயின் மூலமா ஒரு வருமானம் உங்களை தேடி வரும். வீடு வாகன யோகங்கள் இந்த நாட்கள் அமையும். ஒரு வீடு வாங்குறது போலாமா, ஒரு வீடு வாங்குறது பேசுறது போலாமா, எந்த நாட்களை போறது, இந்த நாட்களை யூஸ் பண்ணுங்க. 23ஆம் தேதி யூஸ் பண்ணுங்க. மிக சிறப்பான நாட்கள் இந்த நாட்கள். ஒரு பைக் வாங்க போகணுமா, தாராளமா இந்த நாட்களை வந்து ஷோரூம் போய் பாருங்க. அப்படி போய் பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் வாங்கும் வாய்ப்பு உங்களை தேடி வரும். வாகனம் கொஞ்ச நாள்ல உங்க வீட்டுக்கே வந்து நிற்கும். இது மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே நிகழும். இந்த நாட்களை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும், அதுதான் முக்கியம். அப்புறம் பாத்தீங்கன்னா 24, 25, 26 இந்த நாட்களை வந்து குலதெய்வ வழிபாடு, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாத்தையுமே வந்து இந்த நாட்களை பார்த்துக்கோங்க. இது மிக மிக சிறப்பு. குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு டியூஷன் சென்டர் வந்து எந்த டியூஷன் சென்டர் சேர்க்கிறதுன்னு தெரியல அப்படின்ட்டு வந்து குழம்புறீங்களா, இந்த நாட்களை யூஸ் பண்ணிங்க. அதாவது உங்களுடைய குழந்தை இதுக்கு முன்னாடி படிப்புல இருந்ததை விட இதுக்கப்புறம் பெரிய லெவல்ல வந்து மாறும். இந்த நாட்களை யூஸ் பண்ணி ஒரு டியூஷன் சென்டர் பாருங்க. இல்ல அப்படின்னா என்னோட குழந்தைய வந்து புதுசா இந்த மாதிரி ஸ்கூல்ல சேர்க்க போறேன், எந்த ஸ்கூல்ல சேர்க்கலாம், இந்த நாட்களை வந்து நீங்க போய் நீங்க மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணீங்கன்னா நல்ல விஷயங்கள் அமையும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு வந்து ஒரு டெபாசிட் பண்ண போறேன், இந்த நாட்களை போய் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து அவங்க கொடுக்குற அந்த வட்டி விகிதத்துல வந்து கம்மியா இருக்கும். நீங்க இந்த நாட்களை போய் பார்க்கும்போது அப்பதான் அந்த வட்டி விகிதத்துல ஒரு சில பர்சன்டேஜ் வந்து அவங்க ரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இது மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 27, 28, 29 இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். ஏன்னா வேலை சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து நீங்க ட்ரை பண்ண வேண்டியது இந்த நாட்கள்ல பண்ணலாம். ஒரு பேங்க்ல வந்து தொழில் சம்பந்தமா கடன் வாங்க போறீங்களா, இந்த நாட்கள்ல போங்க. ஒரு நண்பர்கள் மூலமா வந்து ஒரு கடன் வாங்க போறீங்களா, இந்த நாட்கள்ல போங்க. ஒரு உடல் சம்பந்தமா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்களா, இந்த நாட்கள்ல போங்க. எல்லாமே வந்து ரொம்ப சுபமா அமையும். மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வு நடக்கக்கூடிய நாட்கள் 27, 28, 29. இதுவரைக்கும் கும்ப ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.